மீன ராசி என்பவர்களுக்கு ராசியிலே சனி பகவான், நாலாம் இடத்தில் ராசியாதிபதி குரு, ஆறாம் இடத்தில் கேது, பனிரெண்டாம் இடத்தில் ராகு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது. அடுத்த முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு, அதாவது அடுத்த ஒரு வருட காலத்திற்கு சனி பகவான், குரு பகவான், ராகு, கேது எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த விஷயத்தில் பிரச்சனையை கொடுக்க போகுது, அப்போ பொருளாதார வரவு எந்த கிரகம் கொடுக்க போகுது, எந்த காலகட்டத்தில் கொடுக்க போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமணத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலேருந்து எப்படி வெளில வர்றது, திருமணம் எப்போ நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தை பேர். முக்கியமான விஷயம் என்னென்னா வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்பு இல்லாமல் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. எதனால், என்ன காரணத்தினால, அப்போ நீங்கள் எந்த மாதிரி முயற்சி பண்ணால் அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொழில். தொழில் சம்மந்தப்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் வருமானம் இல்லை, தொழிலில் பார்த்தீங்கன்னா எனக்கு நஷ்டம் அதிகமாக இருக்குது, நான் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சிந்தனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு ஒவ்வொரு கிரகமும் சனி பகவான் என்ன கொடுக்க போறாரு, ராகு பகவான் என்ன கொடுக்க போறாரு, கேது பகவான் என்ன கொடுக்க போறாரு, குரு பகவானுடைய பலன்கள் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்ட்டு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மீனராசி நிறைய பேர் என்னென்னா ஏழரை சனி, நிறைய பேர் ஜாதகம் பார்த்து பார்க்கறதுக்கு கூப்பிட்றவங்க எல்லாருமே சார் ஏழரை சனி என்னை பாதிச்சிருமா, எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறவங்க இருக்காங்க. பாருங்கள், ஒரு கிரகம் ஒரு பிரச்சனையை கொடுத்தா கூட மற்ற கிரகங்கள் நல்லா இருக்கும் பொழுது வாழ்க்கையில் அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இந்த மீனராசி என்பது இருக்கீங்க. லாஸ்ட் ஒரு ரெண்டரை வருஷமாக நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதை விட நிலைமை மோசமாக போயிடுமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவங்க ராசியில் இருந்த ராகு பகவான் முதல்ல பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார், பெரிய விமோச்சனம். ஏன்னா நிறைய குழப்பமான சூழ்நிலையிலிருந்து நிறைய தவறான முடிவுகள் எடுத்து இப்போ மாட்டிகிட்டு இருக்கீங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதுலேருந்து மீண்டு வந்துருவோமா சார் தெரியல எனக்கு. முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், குழப்பங்கள், பிஸ்னஸ் பண்ணலாமா வேணாமான்னு தெரியல, நிறைய கடன் வந்துருச்சு, எப்படி கடன் வந்துச்சுன்னே தெரியல எனக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அவுட்ஸ்டாண்டிங் நிறைய இருக்குது, வர வேண்டிய பணம் நிறைய இருக்குது, நான் கொடுக்க வேண்டிய பணமும் நிறைய இருக்குது, ஆனால் வந்துச்சுன்னா என் பிரச்சனைலாம் தீர்த்துருவேன்னா கண்டிப்பாக உங்கள் ராசியில் சனி பகவான் இருந்தால் கூட நாலாம் இடத்தில் குரு பகவான் இருப்பது சிறப்பு. காரணம் என்னன்னா இந்த குரு நாலாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பார். இந்த பத்தாம் இடத்தை பார்க்கும்போது என்ன கேட்டீங்கன்னா தொழிலில் வளர்ச்சிகள் இருக்கும். உங்கள் ராசியில சனி இருக்கும்போது என்ன ஆகும்னா முயற்சிகள் தடைபடும். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட போய் பணம் கேட்குறீங்கன்னா அவர் பணம் கேட்டால் என்ன சொல்லுவார்? இல்லைன்னு சொல்ல மாட்டார், இருக்குன்னு சொல்ல மாட்டார். நான் தரேன், நாளை கூப்பிடுங்க, நாளை கூப்பிடுங்கன்னு கண்டிப்பாக சொல்லுவார்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அவரை கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்து பேர்கிட்ட உங்களுடைய முயற்சிகளை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிடும். அது குடும்ப உறுப்பினராக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களா, எல்லாருக்கிட்டையும் ட்ரை பண்ணுங்கள். சரி, எல்லாருக்கிட்டையும் ட்ரை பண்ணி இப்போ வாங்கினதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. அப்போ வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். என்னன்னா, அந்த ராசியில் சனி வரும்போது என்ன ஆகும்னா, ஒரு நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்து அடுத்த நிலைக்கு போக முடியாத ஒரு அப்படியே ஒரு தேக்க நிலையில இருப்பீங்க. அப்போ என்ன பண்ணணும், ஒரு பேப்பரில் எழுதணும், நான் பிஸ்னஸில் இதெல்லாம் பண்ண போகிறேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன், நாளை காலைல உங்களுடைய டார்கெட் என்ன, உங்களுடைய ஒர்க் என்ன அப்படின்னு பேப்பரில் எழுதி வச்சு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக தான் இந்த நாலு கிரகங்களுடைய பயிற்சி இருக்க போகுது. பணம் வருமானா வரும் சார், கவலைப்படாதீங்க, பணம் வரும். என்னன்னா ஃபாஸ்ட்டாக வராது. நீங்கள் ஒரு பத்து லட்சம் எதிர்பார்க்குறீங்கன்னா ஒரு லட்சம் வரும் சார், அப்படி தான் சார் வந்துட்டு இருக்கு, அதனால தான் பிரச்சனையே. அது பிரச்சனை தான் இல்லைன்னு சொல்ல, அட்லீஸ்ட் வருது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதிக முயற்சி பண்ணணும். ஒரு லட்சம் வர வேண்டிய இடத்துல நீங்கள் பத்து லட்சத்துக்கு முயற்சிகள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பணம் வரும். அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். அதே போல் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல குரு இருக்கார். இந்த நாலாம் இடத்துல குரு வரும்போது என்ன ஆகுன்னா, இடம், வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நிறைய பேருக்கு என்னன்னா இடம் விற்கல, வீடு விற்கலன்ற பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு அந்த இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக பண வரவு வரும். உங்க அம்மா மூலியமாக உங்களுக்கு பண வரவுகள் உண்டு. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பண வரவு வர வேண்டியிருக்குன்னா அதெல்லாம் வாங்கி உங்களுக்கு தான் கொடுக்க போறாங்க. கவலைப்படாமல் இருங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை இந்த நாலாம் இடத்துல கூடிய குரு பகவான் கண்டிப்பாக கொடுப்பாரு. பண வரவுகள் உறுதியாக உண்டு, பயப்படாமல் இருங்க. ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு, வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான வாய்ப்பு. பதவிகள் கிடைக்குமானா கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்குமானா கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். நீங்கள் இந்த வருஷம் வர வேண்டியது அடுத்த வருஷம் வரும், இல்லை இந்த வருஷம் வர வேண்டியது இன்னொரு ஆறு மாதம் கழிச்சு கொடுப்பாங்க. அதுக்காக வேலையை விடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ணிங்கன்னா சேஃப். நீங்கள் எல்லா திறமையும் இருக்குது, உங்களை விட பின்னாடி வந்தவங்களாம் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு அந்த பிரச்சனையும் அந்த அந்த பிரச்சனையும் இருக்குது, இல்லைன்னா சொல்லலை. ஆனாலும் அதெல்லாம் தாண்டி வேலையை விடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேலையில் பிரச்சனைகள் வரும், வேலையில் ப்ரெஷர் கொடுப்பாங்க, நாலு பேர் வேலையை நீங்கள் செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ராசியில் சனி போகும்போது அந்த மாதிரி தொல்லைகள்லாம் வரும். இல்லை நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் ஏதாவது ஒரு தவறு பண்ணிடுவீங்க, அதை குத்தி காட்டிக்கிட்டே டார்ச்சர் பண்ணுவாங்க, அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி நான் மட்டும் வேலையை மட்டும் பார்ப்பேன், என் வேலையை மட்டும் பார்ப்பேன், நான் மற்றவங்களை கம்பேர் பண்ண மாட்டேன் அப்படின்ற மனநிலையோடு இருந்தீங்கன்னா இந்த வருஷம் இந்த ஏழரை சனி உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்க போகுது. இல்லை சார் நான் வேலை மாறணும் சார், வேறு வழி இல்லை சார், இங்கெல்லாம் சரிப்பட்டு வராது சார்னா ஊர் மாறி வேலை மாற்றம் பண்ணுங்க.
நீங்கள் ஒரு சென்னையில் இருக்கீங்கன்னா ஏதாவது ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுற மாதிரி, இல்லை அதர் ஸ்டேட் போகிற மாதிரி, அதர் கண்ட்ரி போகிற மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் ஒரு அடுத்த நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சார் அதர் கண்ட்ரிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் நடக்க மாட்டேங்குது, கண்டிப்பாக உறுதியாக நடக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. என்னன்னா அதர் கண்ட்ரிக்கு போகிறேன்னு சொல்லி பணத்தை செலவு பண்ணி எங்கேயா தப்பான இடத்துல பணத்தை கொடுத்து மாட்டிக்காதீங்க. ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுக்கு ப்ராப்பராக உங்களால் போக முடியும், எனக்கு நாலேஜ் இருக்குது, எனக்கு குவாலிஃபிகேஷன் இருக்குது, எனக்கு அங்கே தேவை இருக்குது, என்ன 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 மாதிரி வே நிறைய பேர் வேலை பார்க்குறாங்கன்னா உறுதியாக கிடைக்கும், அதில் டவுட்டே கிடையாது. அதே போல் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. அங்கேயே ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்க, வீடு மாற்றம் பண்ணுங்க. அதை பண்ணிங்கன்னா உறுதியாக மீனராசி என்பவர்களுக்கு அங்கேயும் ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இருக்கும். இல்லைன்னா வேலை போக தான் செய்யும், பிரச்சனை வரதான் செய்யும். நிறைய மீனராசி என்பதுனா ஒரே கம்பெனியில் பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா வேலை பார்க்கக்கூடிய நிலை நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்தே தீரும் இந்த வருஷம். நீங்களாக வேலை மாறிக்கிறது நல்லது. இல்லைன்னா வேலையை விட்டு அனுப்ப வேண்டிய சூழ்நிலை, இல்லை கம்பெனி க்ளோஸ் ஆகி நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலைலாம் வரும். நீங்களாக மாறிக்கிறது நல்லது. அங்கே ஒரு பிஆர் அப்ளை பண்ணிங்கன்னா பிஆர் கிடைக்கும். அங்கேயே ஒரு சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணால் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குது. எங்கே சார் இப்போ ஊரை விட்டு அனுப்புவாங்கன்னு போல இருக்குது, ஊரை விட்டு வெளில வர மாதிரி இருக்குது, அதெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. இடம் மாற்றம் உறுதியாக உண்டு, அதை செஞ்சுக்கங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் இடையூறுகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே அந்த அளவுக்கு புரிதல் இருக்காது. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போய் அங்கே வேறு வேறு மாதிரி நடக்கும். அப்போ என்ன ஆகும், ஒரு சண்டைகள் வரும். இல்லை ஏதாவது ஒரு வேலை போனால் என்ன ஆகும், மனைவி ஏதாவது வார்த்தையை சொல்லுவாங்க, நீங்கள் டக்குன்னு கோவப்பட்டு ஏதாவது பேசிடுவீங்க. இல்லை கணவர் ஏதாவது சொல்லுவார், கோவப்பட்டு பேசிடுவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுக்கு நேரம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. ஏன்னா அந்த ஏழரை சனியோட பாதிப்பு இருக்க தான் செய்யும், அது இல்லாமல் இருக்காது. அப்போ என்ன பண்ணோம், நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு இப்போ எனக்கு நேரம் சரியில்லை கொஞ்சம் அமைதியாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மீனராசி என்பவர்களுக்கு உறவுகளில் பெருசாக பாதிக்காது. அதே போல் திருமண வாய்ப்புகள் கிடைக்குமா சார்? ஏழரை சனி சார், ஜென்ம சனி சார், இந்த நேரம் கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்குமா? நிறைய பேர் ஃபோன் பண்ணுறவங்க இருக்காங்க. இந்த ஏழரை சனி ஜென்ம சனியில தான் கல்யாணம் ஆகும். காரணம் என்ன, கர்மக்காரகன் சனி பகவான். உங்கள் வாழ்க்கையில திருமணம்ன்றது ஒரு கர்மா. அப்போ அந்த திருமண யோகத்தை கண்டிப்பாக சனி பகவான் கொடுத்தே தீர்வார். ரெண்டாவது என்னன்னா, ராசிக்கு வரக்கூடிய சனி ஏழாம் பார்வையை ஏழாம் வீட்டை பார்ப்பார். களத்திரஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏழரை சனியில தான் நடக்கும், மற்ற காலகட்டத்தில் நடக்காது. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகம் உண்டு, திருமணம் வரன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நீண்ட காலம் எவ்வளோ தோஷம் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போடுங்க. திருமணத்துக்கு மட்டும் முயற்சி பண்ணணும்னு யோசிங்க. கண்டிப்பாக திருமண யோகத்தை அடுத்த ஒரு வருஷத்துல சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி எதுன்னா meena rasi தான். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. எல்லாமே சூப்பராக இருக்குது. மீன ராசிக்கு வருமானம் வருமானம் வரும், தொழில் மாற்றம் வருமானம் வரும், தொழில முன்னேற்றம் வருமானம் வரும், வேலை மாற்றம் உறுதியாக உண்டு, வெளிநாடு வாய்ப்பு உண்டு, திருமண யோகம் உண்டு. என்னன்னா கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும். அந்த ஃபாஸ்ட் பேஸில் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நடக்காது. அதே மாதிரி ஒரு ஏதாவது ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கும், அதை மட்டும் அதை தவிர்த்து வெளியில் வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில அவமானங்கள் வரும், அந்த அவமானத்தை பெருசாக எடுத்துக்காதீங்க.
அது ஏதாவது வகையில் இருக்கலாம், பண விஷயத்தில் இல்லை கணவன் மனைவி விஷயத்தில். ரொம்ப பெருசாக எடுத்துக்காதீங்க. சார் அப்படி தான் சார் நான் வாழ்க்கையை இழந்துட்டேன்னு சொல்லக்கூடிய மீனராசிகள் மட்டும் நிறைய பேர் இருப்பீங்க. வாழ்க்கையில் நேரம் சரியில்லாத போது அந்த அவமானங்கள் வரும். அந்த அவமானத்தை தாண்டி வரக்கூடியவர்கள் தான் ஜெயிக்கிறாங்க. நீங்கள் போய் பார்த்த வெற்றியாளருடைய எல்லா சரித்திரத்தையும் பார்த்தீங்கன்னா, என்ன அங்கே அப்படி பேசுனாங்க, இப்படி பேசுனாங்க, நீங்கள் இப்படி சொன்னாங்க அப்படின்ற அந்த சரித்திர வரலாறு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். அவமானம் தான் ஒரு வெற்றியை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். ஏழரை சனி காலகட்டத்தில் அது மாதிரி நடக்கும். நீங்கள் என்ன திறமைசாலியாக இருந்தாலும் சரி, என்ன புத்திசாலியாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதை மனதார ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை பயணிக்க பயணம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நான்கு கிரகங்களால் மீனராசி என்பவர்களுக்கு ஏற்றமே தவிர தாழ்வு கண்டிப்பாக கிடையாது. எனக்கு குரு பயிற்சி பெருசாக எனக்கு சப்போர்ட் பண்ணல, ராகு கேது பயிற்சி எனக்கு சப்போர்ட் பண்ணல, சனி பயிற்சி எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லக்கூடியவர்கள் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு என்ன கர்மா இருக்குது, எதனால் பிரச்சனை, ஏன் அதனால் என்னால் அடுத்த நிலைக்கு போக முடியல, ஏன் எனக்கு கடன் வந்துச்சு, ஏன் திருமணம் ஆகலை அப்படின்றது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கங்க. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப்ல அதில் பலன் வராது, வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதக பலன் எப்படி பார்ப்பது, முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, முகூர்த்த நிர்ணயம், அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போல பலவிதமான பிரசன்னங்க வகுப்புகளும் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.